பல வருஷ பிரச்சனைக்கு அப்புறமா ஒரு வழியா அயோத்தியில ராமர் கோயிலோட பிரதிஷ்டை விழா இன்னைக்கு சிறப்பா நடக்க போகுது. நம்ம நாட்டுல இதுக்கு எந்த அளவுக்கு எதிர்ப்பு வந்துச்சோ அதே அளவுக்கு ஆதரவு தரக்கூடிய மக்களும் நம்ம நாட்டுல இருக்காங்க. இந்த இந்தியால இதுவரைக்கும் இப்படி ஒரு விழா நடந்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நம்ம பிரதமர் நரேந்திர மோடி இந்த விழாவை ரொம்பவும் சிறப்பா செய்யறதுக்கு காத்துட்டு இருக்காரு. இந்த விழாவுல பங்கேற்கிறதுக்காக நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய தொழில், சினிமா, விளையாட்டுத்துறையை சேர்ந்த பல பிரபலங்களுக்கு அழைப்பிதழ் கொடுத்திருந்தாங்க. பல பிரச்சனைகளை தாண்டி இந்த ராமர் கோயிலை திறக்க போறாங்க. என்னதான் நிறைய பிரபலங்களுக்கு அழைப்பிதழ் கொடுத்திருந்தாலும் எல்லாரும் வருவாங்களா, யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு உங்களை மாதிரியே நானும் காத்துட்டு இருக்கேன். உத்தரப்பிரதேச மாநிலத்துல அயோத்தியில மிக பிரம்மாண்டமான ராமர் கோயில் கட்டப்பட்டது. இதற்கான கும்பாபிஷேக நிகழ்ச்சி தான் இன்னைக்கு ரொம்பவும் சிறப்பா ஸ்டார்ட் ஆகிச்சு. இதுல பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள், முன்னணி தொழிலதிபர்கள், மடாதிபதிகள், திரை நட்சத்திரங்கள், விளையாட்டு நட்சத்திரங்கள்னு கிட்டத்தட்ட 8000 பிரபலங்களுக்கு இதுக்கு அழைப்பிதழ் கொடுத்திருக்காங்க. இதுல முக்கியமா ஜனாதிபதி திரௌபதி முர்முக்கும் அழைப்பிதழ் கொடுத்திருக்காங்க. பட் அவங்க கண்டிப்பா நிகழ்ச்சிக்கு வருவாங்களா அப்படின்றது இன்னும் உறுதி செய்யப்படல. அயோத்தி ராமர் கோயிலோட பிராண பிரதிஷ்டை விழாவுக்கு எந்தெந்த பிரபலங்கள் இப்போதைக்கு பிளைட் பிடிச்சி அயோத்தியில லேண்ட் ஆயிருக்காங்க அப்படின்னா, கிரிக்கெட் ஜாம்பவானான சச்சின் டெண்டுல்கர் கண்டிப்பா கலந்து கொள்ள போறாரு. அவர் ஆல்ரெடி அங்க லேண்ட் ஆயிட்டாரு. முன்னாள் கேப்டன் விராட் கோலியும் அவரோட ஒய்ஃபுமான அனுஷ்கா சர்மாவும் அயோத்திக்கு வந்தாச்சு. தமிழகத்தை சேர்ந்த கிரிக்கெட் வீரரான ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கும் அழைப்பிதழ் கொடுத்திருக்காங்க. அவரும் கிட்டத்தட்ட வந்துருவாருன்னு தான் நினைக்கிறேன். அதே மாதிரி சினிமா பிரபலமான ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், தனுஷ், அக்ஷய்குமார், ராம் சரண், கங்கனா, அல்லு அர்ஜுன் இவங்க எல்லாருமே ஆல்ரெடி அயோத்தியில லேண்ட் ஆயிட்டாங்க. இதை தள்ளி சினிமால இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பிரபலங்களுக்கு கண்டிப்பா அழைப்புதல் போய் சேர்ந்திருக்கும். பட் அவங்கள யாரெல்லாம் வராங்க அப்படின்னு இன்னைக்கு தான் தெரியும். சென்னையில இருந்து ரஜினிகாந்த் நேத்து விமானம் மூலமா அயோத்திக்கு போயிருக்காரு. அப்போ செய்தியாளர்களை சந்தித்த அவர், 500 ஆண்டுகளா நடந்து வந்த பிரச்சனை இது, அதுக்கு ஒரு வழியா தீர்வு கிடைச்சிருக்கு. உச்ச நீதிமன்றமே இந்த தீர்வை கொடுத்திருக்கு. ஆனா இப்போ அதை ஃபைனலா நிறைவேற்றிட்டாங்க. இந்த நாள் வரலாற்றிலேயே மறக்க முடியாத மிக முக்கியமான நாளா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி பிரதமர் நரேந்திர மோடியும் இந்தியால இப்படி ஒரு விழாவை யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்ல, இந்தியாவோட முக்கியமான தொழிலதிபர்களான முகேஷ் அம்பானி, ஆனந்த் மகேந்திரா, ரத்தன் டாடா, கௌதம் அதானி ஆகியோரும் கலந்து கொள்ள போறாங்க. இவங்க மட்டும் இல்ல, RSS தலைவரான மோகன் பகவத், பாஜகவோட தேசிய தலைவர் JP Nadda, Uttar Pradesh ஆளுநரான ஆனந்திபென் படேல், உத்தரப்பிரதேசோட முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் இவங்க எல்லாருமே பங்கேற்க போறாங்க. நம்ம கணக்கெடுக்க முடியாத முக்கியமான அதுவும் பிரபலமான ஆட்கள் எல்லாருமே வரதுனால அயோத்தியில பலத்த பாதுகாப்பு இருக்கு. மொத்த போலீஸ் மற்றும் மிலிட்டரி ஃபோர்ஸை அங்கதான் இறக்கியிருக்காங்க. ராமர் கோயிலோட இந்த திறப்பு விழா இந்த உலகத்தோட கவனத்தையே ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் இங்க ஒரு ஸ்கேம் நடந்துட்டு வருது. இந்த சிச்சுவேஷன்ல கூட ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்காங்க ஒருத்தங்க. ராமர் கோயிலோட VIP தரிசனத்துக்கு ஏற்பாடு செஞ்சு தாரோம் அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்ல பிரசாத விநியோகத்திற்கு ஏதாவது உங்களால முடிஞ்ச நன்கொடையை கொடுங்க அப்படின்னு வாட்ஸ்அப்ல ஒரு இணையதள லிங்க் வந்து பரவிக்கிட்டே இருக்கு. ஆனா இதுக்கும் கோவில் நிர்வாகத்துக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னு அவங்க ஓப்பனாவே சொல்லிட்டாங்க.
பட் இது தெரியாம அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்ம ராமர் கோவிலுக்கு நன்கொடை கொடுக்குறோம் அப்படின்னு சாதாரண பொதுமக்களும் அவங்களால முடிஞ்ச காசை கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து மோசடியான இந்த தகவல்களை யாரும் நம்பி ஏமாறாதீங்க. மத்திய உள்துறை அமைச்சகமும் சைபர் செக்யூரிட்டி பிரிவும் இதை ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. இதுக்கும் கோவில் நிர்வாகத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே கிடையாது. அது ஒரு லிங்க் வாட்ஸ்அப்ல பரவிக்கிட்டே இருக்கு. ஒரு வழியா இந்த விழாவே தொடங்கியாச்சு. இனிமே நாங்க யார்கிட்டயும் நன்கொடை கேட்கல. ஸோ இதை யாருமே நம்பாதீங்க. மோசடியை பொறுத்த வரைக்கும் செல்போனுக்கு ஒரு லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளோட டீடைல்ஸ் எல்லாமே கேட்குது. நம்ம பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இது எல்லாமே கேட்குது. பட் இது உண்மையில உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு லிங்க் வந்துச்சு அப்படின்னா 1930 இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களால கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். இது கூடவே இந்த ராமர் கோவில்ல விற்கக்கூடிய தின்பண்டங்களையும் இங்க இருக்கக்கூடிய பிரசாதத்தையும் உங்களுக்கு நாங்க அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு இன்னொரு லிங்க் வேற பரவிட்டு இருக்கு. ஸோ பாக்குறவங்க உஷாரா இருங்க. ஏற்கனவே நம்ம tamil சினிமால இருந்து ரஜினிகாந்தும் தனுஷும் ஃப்ளைட் மூலமா அயோத்தியில லேண்ட் ஆயிட்டாங்க. அதே மாதிரி தென்னிந்திய பிரபலங்கள்ல மோகன்லால், ரிஷப் ஷெட்டி, ராம் சரண், பிரபாஸுக்கும் இந்த அழைப்பிதழ் போயிருக்கு. அவங்க இன்னும் அயோத்தியில லேண்ட் ஆகல அப்படின்னு சொல்றாங்க. பட் இந்த ஃபங்க்ஷன் இன்னும் ஸ்டார்ட் ஆகல. ஸ்டார்ட் ஆகுறதுக்குள்ள அவங்க கண்டிப்பா லேண்ட் ஆயிடுவாங்க. ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் ராமருக்கு விரதம் இருந்து இந்த விழால பங்கேற்க போறதா சொல்றாங்க. நியூஸ் சேனல்ஸை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன யூடியூப் சேனல்ல இருந்து ஃபேமஸான பெரிய பெரிய சேனல்ஸ் வரைக்கும் மொத்தமா இங்கே தான் குவிஞ்சிருக்காங்க. நம்ம இந்தியாவை சேர்ந்தவங்க மட்டும் இல்ல, வெளிநாட்டில் உள்ள நிறைய நியூஸ் சேனல்ஸும் இந்த விழாவில் பங்கேற்க போறாங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பா ஆல்ரெடி விழா ஸ்டார்ட் ஆயிருக்கும். அங்க சாண்டி மாஸ்டர் அவரோட ஸ்டெப்ஸை போட்டு பட்டையை கிளப்புறாரு. அதே மாதிரி அயோத்தி நகரமே ஏதோ புதுசா கட்டின ஜொலி ஜொலிக்கிற நகரம் மாதிரி மின்னுது.